நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் குறைவான விலையில வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக தான். அதாவது தங்க நகை எப்படி குறைவான விலையில அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே புரியும். பல மாநிலங்களில் தங்கத்தினுடைய விலை கம்மியான விலையிலையும் கிடைக்குது. எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில், அதாவது குறிப்பிட்ட சில மாநிலங்களில் தங்கத்தினுடைய விலை மற்ற மாநிலங்களை விட குறைவாகவே இருக்குது. இதற்கு பல காரணங்களும் இருக்குது. அவற்றுள் முக்கியமானவை பார்த்தீங்கன்னா துறைமுகங்களுக்கு அருகாமையில் இருப்பதால் போக்குவரத்து செலவு குறைவு, சில வர்த்தகங்கள் ஜிஎஸ்டி விதிமுறைகளை தவிர்ப்பது மற்றும் அதிக நுகர்வு ஆகியவையும் ஆகும். அது மட்டுமல்லாது உலகம் முழுவதும் தங்கத்தினுடைய விலை மாறுபடுது. இந்தியாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. இருப்பினும் மற்ற பகுதிகளில் ஒப்பிடுகையில் நாட்டில் ஒரு மாநிலம் தங்கம் கணிசமாக குறைந்த விலையிலும் கிடைக்குது. இந்த மாநிலம் மலிவான தங்கத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தனிநபர் தங்கம் நுகர்வு அடிப்படையில் உயர்ந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாநிலம் மிகவும் மலிவு விலையில தங்கத்தை வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தா மற்ற இந்திய மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது கேரளா அதன் தங்கம் விலை குறைவாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விலை வேறுபாடு பல காரணங்களால் நிர்ணயிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரிய துறைமுகங்களுக்கு அருகில் இருப்பதால கேரளாவுக்கு போக்குவரத்து மற்றும் தளவாட செலவுகள் குறைவதால தங்கத்தினுடைய ஒட்டுமொத்த விலையும் குறையுது. அது மட்டுமல்லாது கேரளாவில் இருக்கக்கூடிய சில வர்த்தகங்கள் ஜிஎஸ்டி விதிமுறைகளை தவிர்த்து குறைந்த விலையில தங்கத்தை வழங்க உதவுவதாகவும் அறிக்கைகளும் வந்து தெரிவிக்கிறாங்க. பலவும் வந்து சமூக வலைத்தளங்களில் சமீபத்தில் பேசப்படுது. இது மன்னிக்க வேண்டிய ஒரு நடைமுறை இல்லை அப்படின்னாலுமே கூட மாநிலத்தில் காணப்பட்ட குறைந்த விகிதங்களுக்கு இது பங்களிக்குது அப்படின்னு சொல்றாங்க. உலக தங்க கவுன்சிலின் படி ஆண்டுக்கு இருநூறுல இருந்து இருநூத்தி இருபத்தி ஐந்து டன்கள் பயன்படுத்தப்படும் கேரளாவில் இந்தியாவில் தனிநபர் தங்கம் நுகர்வு அதிகமாகவே இருக்கு. இந்த குறிப்பிடத்தக்க தேவை விலை அப்படி வந்து இயக்க விலையையும் பாதிக்குது அப்படின்னும் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் போன்ற பிற மாநிலங்களுக்கு தங்கத்தினுடைய போட்டித்தன்மையை இது வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கேரளா மிகவும் சிக்கனமாகவே இருக்காங்க. அதாவது கேரளாவினுடைய தங்க சந்தை விலை மதிப்பற்ற உலோகத்திற்கான அதன் கலாச்சார உறவின் மூலம் செழித்து வளருது அப்படின்னு சொல்றாங்க. அதன் உயர் தனிநபர் நுகர்வு தெளிவாகவே தெரியுது. திருமணங்கள், பண்டிகைகள் மற்றும் பாரம்பரிய நடைமுறைகளை கணிசமா அளவு தங்கம் வாங்குவதை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தங்க நகை வாங்கணும் அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.